கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வாலிப மயக்கம். பிரசங்கி பதினொன்று ஒன்பது, வாலிபனே உன் இளமையில் சந்தோஷப்பட்டு உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சியிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் நிமித்தம் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி என்று சொல்லி பிரசங்கிலே நாம் வாசிக்கிறோம். இந்த உலகத்திலே பிசாசானவன் கெடுத்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு நபர்கள் வாலிபர்கள். சாத்தான் இந்த அண்டசராசரத்தின் முதல் கலகக்காரன். பரலோகத்திலிருந்து அவன் வெளியே பெற்ற நாளிலிருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் அங்கத்தினரையும் தன்னை போல் மாற்றடிக்கத்தக்க தேவனை பயப்பவர்களாக செய்ய வேண்டும் என்று சொல்லி வகை தேடி அலைகிறான். அவனுடைய சட்டத்திற்குள் புறம்பான தவறான காரியங்களை அவன் கொடுத்து தேய்க்க செய்து தேவனுடைய பிரமாணங்களை மீறும்படி வழி நடத்துகிறான். மனிதரை அழிப்பதற்காக அவன் திட்டங்களையும் உருவாக்குகிறான். தடை செய்யப்பட்ட பழக்கத்தை புசிக்கும்படி, அந்த பழத்தை புசிக்கும்படியாக ஆதாமை உருவாக்கினான். ஏவாளையும் சோதித்தான். அப்பொழுது அவரது விழுகை நிறைவே நிறைவேற்றினான். ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்களும் வெளியேறிய வேண்டியதாயிற்று. நான் மட்டும் ஆதாம் இந்த இடத்தில் ஒருவேளை இருப்போமானால் இத்தகைய எளிய சோதனையில் நான் ஒருபோதும் விழுந்திருக்க மாட்டேன் என்று எத்தனையோ பேர் கூறுகிறார்கள். இவ்வாறு தற்புகழ்ச்சி செய்கிற உங்களுக்கு அப்படியேப்பட்ட உள்ளான நோக்கத்தின் ஆற்றலை காட்டுவதற்கும் உபத்துவதற்கு அடியிலும் அவன் கொண்டு வரக்கூடிய சட்டத்திட்டங்களுக்கு கொண்டிருக்கும் விசுவாசத்தை காட்டுவதற்கும் மேம்பட ஒரு சந்தர்ப்பம் காத்து கொண்டிருக்கிறது. உங்களது பாவ வாழ்க்கையில் தேவன் ஒரு பாவத்தை காண்கிறதில்லையா? இன்னைக்கு வாலிபர்களை சிக்க வைத்து அழிவின் பாதையிலே நடத்தி செல்ல சாத்தான் வகை தேடி கொண்டிருக்கிறான். அவன் அவரது பாதைகளை ஒருமுறை அந்த வழியிலே நிலைப்படுத்தி விடக்கூடுமானால் அவர்களை கீழ்நோக்கி செல்லும் இழிவான பாதையிலே துரிதமாய் அவன் செய்கிறான். அவனுக்கு இரையாகிவிட்டவர்கள் தங்களுக்கு முன்பாக தெய்வ பயம் அற்றவர்களாக மனசாட்சியிலே மென்மை தன்மை இழந்து ஒழுக்கங்கெட்ட ஒரு நிலைமையிலிருந்து ஒவ்வொரு ஒழுக்கங்கெட்ட நிலைக்கு செல்லும் வரை நடத்தி செல்கிறான். சுய கட்டுப்பாட்டை மெல்ல மெல்ல குறைத்து கொள்ளும் பயிற்சிக்கு இவர்கள் ஆளாகிறார்கள். மற்றுமாய் மதுபானம், புகையிலை மற்றும் அபின் போன்ற போதைகளுக்கு அடிமைகளாகி இழிவான நிலைகளை அவன் அப்படிப்பட்ட கட்டத்திற்கு இன்னொரு இழிநிலைக்கு அவன் கொண்டு செல்கிறான்.
இப்படிப்பட்ட தப்பிதமான இருந்து அந்த பிள்ளைகள் தங்களை தற்பாத்து கொள்ள வேண்டும். வீராப்பு மிகுந்த தோற்றத்தை காட்டியவர்களாக விடுதலை குறித்து பேசி பெருமை பாராட்டுகிறான். ஆனால் அவர்களே சீர்கேடான நிலைக்கும் செய்வர்களாக இருக்கிறார்கள். அவரது விடுதலையின் என்ற வார்த்தை பொருள் என்னவென்றால், தன்னலத்திற்கும் இழிந்த இன்சுவை துர்ச்செய்திகளுக்கும் சீர்கேடு அடைந்த காம நிலைக்கும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதாகும். சாத்தான் இந்த உலகத்திலே இனம் அனைத்துமே தனது குடிமக்களாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிறான். ஆனால் சத்துருவிலிருந்து மனிதன் மீட்கப்பட வேண்டும் என்று விழுந்து போன அந்த மானிட இனம் தேவன் ஒழுக்கத்தின் சாயலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அளவற்ற கிரயத்தை கிறிஸ்து செலுத்துகிறார். விழுந்து போன மக்கள் கிறிஸ்துவின் மூலமாய் பிதாவிடம் செல்லும் உரிமையை பெற்றுக்கொள்ளவும், சிலுவையில் அடிக்கப்பட்டு உயிர்த்தெழுந்த இரட்சகரின் புண்ணியங்களை மூலமாக வெற்றி பெற வேண்டும், பலனடையும்படியாகவும் கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் சொல்கிறார், நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர். என் சத்துருக்களின் கோபத்திற்கு விரோதமாக உமது கையை நீட்டுவீர், உமது வலது கரம் என்னை ரட்சிக்கும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எனவே அன்பான வாலிபர்களே, பெரியவர்களே, எந்த யாராக இருந்தாலும் சரி, போதையிலே நீங்கள் விழுந்து விட்டால், அந்த மயக்கத்திலே விழுந்து விட்டால் அதிலிருந்து மீள முடியாது. எனவே ஆண்டவருக்காக நாம் சாட்சியாக வாழ்வோம். ஆண்டவருக்காக வைராக்கமுள்ள ஒரு கிறிஸ்துவர்களாக வாழ்ந்து அந்த பரலோகத்திற்கேற்ற பிள்ளையாய் நம்ம ஒப்புக் கொடுப்போம்.